பால்ராஜே, என்ன கடுமையான வேகம், கடுமையான அதிரடி வெடி, தீபாவளி சரவெடி போட மாதிரி இருக்குங்க. பதில் வச்சிருக்கீங்களா? பாப்போம், தூக்கி நிறுத்துங்க. பொதுவாக பால்ராஜுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அறிமுகம் தேவையில்லை. பாலுக்கு ஏதாவது விளக்கம் கொடுக்க முடியுமாங்க? வெள்ளையா இருக்கும், கால்சியம் கூடுதல், ஃபேட்டு கூடுதல்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி தான் நம்ம பால்ராஜ். ஒரு விஷயம் அல்ல, நான் அதை சொல்லலைங்க, நீங்க வேற போட்டு மாட்டி விடாதீங்க. எங்க பாலில் கண்டென்ட் ஃபேட்டு கூட இருக்கும்னு சொன்னா அவ்வளோ எனக்கு ஒரு மாட்டி விடுது இல்லைங்க. நல்ல ஆள் சேர்ந்திய. அதாவது பால்ராஜை பற்றி ரெண்டு செய்தி சொல்லணும். ஒன்று, அவர் வக்கீல், இந்த 2 வருஷத்துல வக்கீல் ஆயிடுவார். ரெண்டாவது, அவ பையன் இன்ஜினியர் முடிச்சுட்டு தொழிலுக்கு கொண்டு வந்துட்டாரு. என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். இது கூட அணித்தலைவர் வேற, நேரம் வேற சுருக்கமா இருக்கு. பாயிண்ட புட்டு புட்டு வைங்க, பார்ப்போம் என்ன சொல்றேன்ட்டு.
மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே, வாதம் செய்ய வந்திருக்கும் உண்மையை மட்டும் பேசும் எங்கள் அணி தலைவர், எங்கள் அணியைச் சேர்ந்தவர்களே, பொய்யையும் கலந்து பேசும் எதிரணிகளே, சிறப்பாய் வணிகம் செய்து எங்கள் அணிக்கு வலு சேர்க்கும் பார்வையாளர்களே, மேலும் எங்களுடைய மாநில தலைவர் அவர்களே, மாநில நிர்வாகிகளே, மாவட்ட மாநகர நிர்வாகிகளே, அனைவருக்கும் வணக்கம். அதாவது எங்கள் அணியை நான் தான் சொன்னது மாதிரி உண்மையை மட்டும்தான் பேசுவோம், உண்மை மட்டும்தான் பேசுவோம், பொய் பேச மாட்டோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி ஆக்சுவலாக இவங்க அதாவது கண்ணன் ஒரு கேள்வி கேட்டாங்க, அதுக்கு இன்னும் சரியான ஆன்சர் வரல, இன்னும் வரல. என்ன இப்போ பிரச்சனை இல்லாத தொழில் ஒன்றே ஒன்று சொல்லுப்பா, அதை நாங்கள் பண்ணுறோம். நான் 3 பேர் பேசியாச்சு, அடுத்த சங்கரி என்ன சொல்ல போகிறாருன்னு நினைக்கிறேன். அந்த தொழிலை, பிரச்சனை இல்லாத ஒரு தொழிலை சங்கரி என்ன சொல்ல போகிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஜிஎஸ்டி இல்லாத ஒரு தொழிலை இன்றைக்கி ஒரு வேளை பின்னாடி வரும்போது சங்கரி என்ன சொல்லலாம், வாய்ப்பு இருக்குது. ஜிஎஸ்டி இல்லாத ஒரு தொழிலை, வேலையாள் இல்லாத ஒரு தொழிலை பின்னாடி ஒரு வேளை அண்ணன் வந்து சொல்லலாம், வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை இல்லாத ஒரு தொழிலை, காலையில் எந்திரிச்சோன்னே டென்ஷன் இல்லாத ஒரு தொழிலை பின்னாடி மகிழ்ச்சியாக சிரிச்சுக்கிட்டே வீட்டில் படுத்துக்கிட்டே அழகாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே நம்ம பண்ண போகிற ஒரு தொழிலை பின்னாடி வந்து அண்ணன் சொல்லுவார், கண்டிப்பாக சொல்லுவார், நம்பிக்கையோடு இருங்க.
ஏங்க, மூக்கு இருந்தால் சளி இருக்கத்தாங்க செய்யும். ஒரு தொழில்னு வந்தால் பிரச்சனை இல்லாத ஒரு தொழில் எங்கே இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். ஹோட்டலில் பிரச்சனையே இல்லையா? மாஸ்டர் வரலன்னா இவர் போய் முட்டை போடுவார், ஆம்லேட் போடுவார், பரோட்டா போடுவார். ஆனால் இன்றைக்கி ஒரு மாஸ்டர் ஒரு வேளை தான் பார்க்குறான். ஒரு டீம் மாஸ்டரு நான் கிளாஸு கழுவ மாட்டேன், நான் டீம் மாஸ்டருங்கிறான். கட்டிங் மாஸ்டரான், இது காய்கறி கட் பண்ணுறதுக்கு கட்டிங் மாஸ்டரு, இங்கே தேங்காய் திருவுறதுக்கு அதுக்கு தனியாள், நான் மாஸ்டர், நான் தேங்காய் திருவ மாட்டேங்கிறான். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஆளுங்க. ஒரு ஆள் வரலன்னா அன்னைக்கு தெரியும் அந்த ஹோட்டல் ஓனரோட நிலமை. அவருக்கு தோசை போட தெரிஞ்சிருக்கணும், அவருக்கு பரோட்டா போட தெரிஞ்சிருக்கணும். அது டென்ஷனா டென்ஷன் இல்லையா? டென்ஷன் இல்லையா? ஹோட்டலில் 2 பேர் போனாங்களாம். ஒருத்தர் இவரான், ஒருத்தர் அவரான். அவர் ஹோட்டல் வச்சு பெரிய ஆள் ஆகிட்டாராம், இவர் ஏழையாக போயிட்டாராம். 1 கோடி ரூபா டர்ன் ஓவர் பண்ணுறாரு, ஏழையாக போயிட்டாராம். சரி, ஸ்வீட்டு கடை எல்லாமே உழைப்பும் அந்த டைமும் நம்ம என்ன வழியில் போகிறோம். இவர் போய் மெட்ராஸில் அந்த ஸ்வீட்டு கடையை வைக்காமல் எங்கே இந்த முனஞ்சிப்பட்டி பக்கத்தில் கொண்டு வைக்கட்டுமே, அவர் எவ்வளோ பெருசாகிறாருன்னு பார்ப்போம். நம்ம தொழிலை தேர்ந்தெடுக்கிறோம். நம்ம தொழிலை தேர்ந்தெடுக்கிற உரிமையும் சுதந்திரமும் நமக்கு இருக்கிறது. என்ன கம்பெனி பண்ணணும், என்ன கம்பெனி பண்ணக்கூடாது நம்மளுக்கு தெரியும். நம்ம எடுப்போமா வேண்டாமா? ராஜகோபாலன் அழகாக சொன்னார், சூப்பர் சூப்பராக அழகழகாக பொய் பொய்யாக பேசினார். ஏன்னா எல்லாரையும் அதாவது இன்னைக்கு அரசு இடையில ஏஜென்சியை விட்டார், திரும்ப ஏஜென்சி வந்தார், இது நல்லா இல்லைன்னா திரும்ப ஏங்க வந்தார், நல்லா இல்லைன்னா அப்போ நல்லா இருக்குன்னு தானே அர்த்தம். அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில், அதாவது இதில் வேற ஒரு 10 பேர் இங்கே நான் சொல்கிறேன், 10 ஏஜென்சியை காணும், எல்லாம் 80 வயசுக்கு மேலேங்க. 200 வருஷமாக ஒரு மனுஷன் உயிர் வாழ முடியும்? எல்லாம் 80 வயசுக்கு மேலே. பிள்ளைங்க படித்து பெரிய ஆளாக இருக்கும், ஆகட்டுமே. இந்த தொழிலை அவர் பண்ணி தானங்க பிள்ளைய படிக்க வச்சார், இந்த தொழிலை பண்ணி தானே படிக்க வச்சார். அப்போ இந்த தொழில் நல்லா இருந்ததுனால அவர் நல்லபடியாக பிள்ளைகளை வளர்த்துருக்காரு. தொழில் நல்லா இல்லைன்னா நல்லபடியாக வளர்க்க முடியுமா? அதாவது எல்லாமே ஒரு காலகட்டம். நீங்கள் வந்து நான் யோசிச்சு பாருங்கள். இப்போ எனக்கு வயசு 50 ஆகுது. நான் சொல்லுவேன், பா இன்னுமே இந்த தொழில் வழங்காதடா. அதாவது நான் முத முத 2001 பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வரும்போது ஒரு கம்பெனி எடுக்க போகிறேன். அவருக்கு வயசு ஒரு 60. அப்போ அவர் சொன்னார், தம்பி, அதாவது கம்பெனி எடுக்க போகிறேன்னா கம்பெனிக்காரர் எனக்கு ஒரு கம்பெனியை மாற்றி விட்றாரு. அந்த கம்பெனியை நான் அவர்கிட்டேருந்து செட்டில்மெண்ட் கொடுத்து வாங்க போகிறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, தம்பி இனிமே இந்த தொழில் வழங்காது தம்பி, நாங்கள்லாம் அப்படி சம்பாதிச்சு இப்படி சம்பாதிச்சு, இப்போ இந்த தொழில் இனிமே வழங்காது, இப்போ போய் இந்த தொழிலை ஆரம்பிக்கிறீங்க நீங்கள். நான் ஆரம்பித்து 25 வருஷம் ஆச்சு. நான் ஆரம்பிச்சு 20, இப்போ ரிட்டையர்ட் ஆகிற கேஸு எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இனிமே இந்த தொழில் வழங்காது.
ஒவ்வொருத்தனும் அந்த ஒரு ஸ்டேஜ் கடக்கும்போது, இப்போ எனக்கு தெரிஞ்சு பல ஏஜென்சி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு நிறைய பேர் நல்லா பண்ணுறாங்க. அதாவது ஒரு நண்பர் எங்கள் இதில் ஒரு மூணாவது தலைமுறையாக ஒருத்தர் பண்ணிகிட்ருக்கார். அவங்க அப்பா சொன்னார், அதாவது அந்த ரெண்டாவது தலைமுறை உள்ளவர் சொன்னார், அவர் வந்து வேறு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணார். தீப்பெட்டி கம்பெனி ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் வேறு ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க டிஸ்ட்ரிபியூஷனை விட்டுட்டு வேறு போயிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணாங்க. அப்போ ஏன் அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்பா சொன்னாங்களா, இனிமேல் இந்த தொழில் விளங்காதுடா, இனிமேல் இந்த தொழிலெலாம் விளங்கவே விளங்காது, இதில் சம்பாதிக்கவே முடியாது. அவர் எல்லாம் பண்ணி பார்த்துட்டு லாஸ் ஆகிட்டு கடைசியில் தாக்கு பிடிச்சி கொடுத்தது எது? விநியோக தொழில். அடுத்தது இவர் ரிட்டையர்ட் ஆக போகிறாரு. உடனே பையனுக்கு இனிமே இந்த தொழில் வழங்காரா, நீ பின்னாயில் போடு, இதை போடு, அதை போடு அப்படின்னு ஐஸ்கிரீம் கம்பெனி வை அப்படின்னு அடுத்தது ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுவும் ஒன்றும் கதைக்காகலை. அடுத்து திரும்ப எதுக்கு வராங்க? விநியோக தொழில். 100 வருடங்களை கடந்து அவர் வந்து மூணாவது தலைமுறையாக விநியோக தொழிலில் போயிட்டுருக்காங்க. இதே மாதிரி தான் ஒரு ஒருத்தரும் என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு வயசாகும்போது அவங்களுடைய மனநிலைமையை பொறுத்து இனிமே இதை வந்து பண்ண முடியாது அப்படின்னு மனநிலைமை தான் அது. ஆனால் இந்த தொழில் அப்படிங்கிறது அழியவே அழியாது. இன்றைக்கி ரீட்டைல் பிஸ்னஸ் வந்து இந்தியாவில் வந்து மிகப்பெரிய, அதாவது ஒரு மிகப்பெரிய சந்தை. இன்றைக்கி ஒரு ரிலையன்ஸ் கம்பெனி ஒரு இதில் இறங்குறான் அப்படின்னா அவன் எவ்வளோ சர்வே பண்ணியிருப்பான் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி ஏங்க அவனுக்கு ஒன்றுமே தெரியலையாங்க. இங்கே டிஸ்ட்ரிபியூஷன் அவங்களுக்கு செட் ஆகலை, டிஸ்ட்ரிபியூஷனுக்குள்ளே வராங்க, அவங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது. அப்போ என்ன பண்ணணும் அவனுக்கு தெரியல. உடனே என்ன பண்ணுறான், நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு யூனிபிக் கம்பெனியை போய் பேசுகிறான், நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு காளிமார்க் பவன்டோவை போய் பேசுகிறான், நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆச்சி மசாலாவை போய் பேசுகிறான், ஒரு ஒரு கம்பெனியும் போய் பேசுகிறான். ஏன் பேசுகிறான்? டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க் கிடைக்கும். அப்போ ஃப்யூச்சர் இருக்கிறதுனால தானே அவன் வந்து அந்தந்த கம்பெனியை போய் இவ்வளோ இவ்வளோ கோடி ரூபாய்க்கு பேசுகிறாங்க. ஃப்யூச்சர் இல்லைன்னா இவ்வளோ பெரிய கம்பெனி உள்ளே இறங்குவாங்களா? சரி, இவன் வந்து டைரெக்டாக என்னென்னமோ பண்ணணும்னு பார்த்தான், முடிஞ்சா? விநியோகத்தில் நாடித்தானே வந்தாங்க. கேம்பா அப்படின்னு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் போட்டாங்களா? என்னென்னமோ போட்டாங்க. இண்டிபெண்டன்ஸ்னு ஒரு சாக்லேட் போட்டாங்க. அவங்களால விற்க முடியல. யாரை நாடி வராங்க? விநியோகஸ்தர்கள் நாடி வராங்க. சார், ரீட்டைல் பிஸ்னஸ்ஸு இந்தியாவில் இருக்கிற வரைக்கும் விநியோக தொழில் கண்டிப்பாக இருக்கும். இன்னொன்று ஆன்லைன் பிஸ்னஸ் அது இதுன்னு சொல்கிறாங்க. ஆன்லைன் பிஸ்னஸ் ரீட்டைல் அழிக்க முடியுமா? இன்றைக்கி ஆன்லைன் நம்மளுக்கு இன்றைக்கி தான் சார் நம்ம அட்வான்ஸாக இருக்கும். 20 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடியே மேலை நாடுகள் அட்வான்ஸ் ஆயிருச்சு. அங்கே விநியோக தொழில் இல்லையா? அங்கே இருக்கா இல்லையா சார்? ஜோராக இருக்குது சார். காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறணும். இப்போ நிறைய பேர் சொன்னாங்க, அவன் அன்னைக்கு வந்து அப்படி பண்ண, இன்னைக்கு இப்படி பண்ண. ஏன்னா பையன் வந்து என்ன காரு, என்ன கார் சார்? Jaguar car. ஜாக்குவாரில் ஏன் போக மாட்டான்? நான் கேட்குறேன், ஏன் போக மாட்டான் சார்? எங்கள் அப்பா சைக்கிள் வச்சுருந்தார், அடுத்து ஒரு டிவிஎஸ் எக்ஸல் வாங்கினார், அடுத்து ஒரு ஸ்கூட்ரு வாங்கினார். எங்கள் அப்பா காலம் முடிஞ்சுது, நான் 3 கார் வச்சுருக்கேன்.
நான் 3 கார் வச்சுருக்கேன். ஒரு ஃபார்ச்சுனர் வச்சுருக்கேன், ஒரு கிராண்ட் விட்டாரா வச்சுருக்கேன், ஒரு ஸ்விஃப்ட் வச்சுருக்கேன். எனக்கு எதுக்கு சார் 3 காரு வாங்க முடிஞ்சது? எதில் வாங்க முடிஞ்சது? இந்த தொழில். ஏன் என் பையன் ஜாக்குவார் வாங்க மாட்டான்? வாங்குவானா வாங்க மாட்டானா சார்? காலம் முன்னேறும், காலம் மாறும். விநியோக தொழிலில் தான் இந்த 3 கார் நான் வாங்கியிருக்கேன். விநியோக தொழிலில் மட்டும்தான் இந்த 3 காரை வாங்கினேன். விநியோக தொழிலில் தான் நான் இன்றைக்கி என் பிள்ளைகளை படிக்க வச்சேன். ஓரளவு ஒரு பேக்ரவுண்ட் இருந்தது, அதாவது பேக்ரவுண்டை உருவாக்கியிருக்கேன். 15,000 ரூபா முதலீட்டில் ஆரம்பித்தது தான் இந்த விநியோக தொழில். நான் அந்த நம்பிக்கையில் தான் என் பையனை உள்ளே கொண்டு வரேன். பையன் வந்து சப்ளை பண்ண மாட்டான், நம்ம தான் பண்ணுவோம். ஏன் உங்கள் பையன் பண்ண மாட்டான்? ஏன் பண்ண மாட்டான் சார்? பண்ணுவான் சார், அவனுக்கு தேவைன்னா அவன் பண்ணுவான் சார். முந்தா நாளே எனக்கு டிரைவர் வரல, EX2 407 வண்டி 575 கேஸ் உள்ளே இருக்குது. என் பையன் தான் சார் எடுத்துகிட்டு போய் சப்ளை பண்ணிட்டு வந்தான். ஏன் பண்ண மாட்டான்? பண்ணுவான். அவங்கவுங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக சார். நம்ம எப்படி அப்போ, அதாவது நானும் செல்ல பையனாக தான் வளர்ந்தேன். வீட்டில் போய்ப்பா கடைக்கு போய் அந்த பாலை வாங்கிட்டு வாடான்னா வாங்க மாட்டேன். ஆனால் நானும் பெட்டியை சுமந்தேன், நானும் பெட்டியை சுமக்கிறேன். நமக்கு தேவைன்னு வரும்போது பண்ணுவோம் சார். அதே தான் பிள்ளைங்க மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. முதல்ல புள்ள பண்ணுவான்னு நீங்கள் நினைங்க. நீங்கள் புள்ள பண்ண மாட்டான் பண்ண மாட்டான்னு நினச்சிங்கன்னா எப்படி அவன் பண்ணுவான்? நீங்கள் நல்ல தொழில் சார். இன்றைக்கி கேரண்டி தொழில், கேரண்டி தொழில் ஏதாவது ஒன்று இருக்கா சார்? இன்றைக்கி நம்ம நல்ல வணிகம், நிம்மதியான வணிகம் கேட்டோம். அண்ணன் சூப்பராக பாட்டு பாடினார். என்னது அந்த கேட்டேன், இது கேட்டேன், இது கேட்டேன், கேட்டதெல்லாம் கிடைக்கல. நான் வீட்டில் தான் இருக்கணும். அவர் கேட்டதெல்லாம் தொழில் பண்ண முடியாது. இன்னைக்கு கேரண்டி பிஸ்னஸ், அதாவது ஒருத்தர் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாரு, இன்னொருத்தர் வாங்குறாரு, மிடில் நம்ம இன்னைக்கு அங்கே எக்ஸ்பைரியா கம்பெனிக்கு அனுப்பிச்சிடுறோம், அங்கே டேமேஜா கம்பெனிக்கு அனுப்பிச்சிடுறோம், எடுக்கலையா சங்கத்துக்கு வந்துடுறோம். இன்னைக்கு ஒத்த ரூபா கூட உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் வாங்கி கொடுக்குறதுக்கு சங்கம் இருக்குது. இந்த கேரண்டி பிஸ்னஸ் எங்கே சார் இருக்குது சொல்லுங்கள்? இன்றைக்கி ஒரு ஹோட்டல், இது பேக்கரி ஸ்வீட் ஸ்டால் சொன்னார். இன்றைக்கி 10 கிலோ ஜாங்கிரி விற்க. ஐயா எங்கள் ஊரில் ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. தீபாவளி முடிஞ்ச அடுத்த நாள் ஒரு ஸ்வீட் ஸ்டால் கடைக்காரருக்கு. நான் உண்மையை தான் பேசுகிறேன், பொய் இல்லை. ஸ்வீட்டை போட்டு அடுக்கிட்டாங்க, மழை, ஸ்வீட்டு விற்கலை. அடுத்த நாள் அவருக்கு நெஞ்சு வலி. இவ்வளவு போச்சே. நம்ம தொழில் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு மினிமம் கேரண்டி பிஸ்னஸ். அதாவது நயன் மோங்கியான ஒரு விக்கெட் கீப்பர் இருந்தார் முன்னாடி. அவர் இறங்குனார்னா ஒரு 35 ரன் அடிச்சிருவார். அப்போல்லாம் 240 ரன், 250 ரன்னே பெருசு. அதில் ஒரு 35 ரன்னுங்கிறது சூப்பர் தான். 100 அடிக்கலை, 35 அடிச்சிருவார், டீம் ஜெயிச்சிரும்.
அந்த மாதிரி நம்மளோட பிஸ்னஸ் வந்து ஏகப்பட்ட போராட்டங்கள், ஏகப்பட்ட பிரச்சனை. இது எல்லா தொழிலையும் இருக்கிற பிரச்சனை, இதில் மட்டும் வந்த பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு மட்டுமா ஜிஎஸ்டி, நம்மளுக்கு மட்டுமா பிரச்சனைகள்? எல்லா ஐயா இன்னைக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு இன்னைக்கு காலையில் ஒரு சேல் டேக்ஸ் ஆஃபீஸர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அவர் வீட்டுக்கு போகிறதுக்கு 10 மணி ஆகுதான். பொண்டாட்டி பிள்ளை முகத்தை கூட பார்க்க முடியல சார் அப்படிங்கிறாரு. ஏங்க நம்ம 8 மணிக்கு போயிடுறோமே, 7 மணிக்கு போயிடுறோமே. இன்றைக்கி அண்ணன் சொன்னாங்க, இது தொழிலில் இன்றைக்கி வந்து நிம்மதியாக இங்கே உட்காந்துருக்கோம் அப்படின்னு. அதுதானே கரெக்டு சார். இன்றைக்கி நம்ம முதலாளி சார், நம்ம வேலை பார்க்கல. இன்றைக்கி நம்மளோட மேலதிகாரி, நம்ம ஒரு வேலை பார்த்துருந்தோம்னா மேலதிகாரி இன்றைக்கி அங்கே போகக்கூடாதுப்பா, இங்கே தான் ஆஃபீஸில் இந்த வேலையை பாரு மந்தன்ட்டுன்னு சொன்னால் நம்ம எங்கே உட்காந்துருப்போம்? எங்கே சார் உட்காந்துருப்போம்? இன்றைக்கி நீங்கள் முதலாளி, டிசிஷன் எடுக்கிற இடத்துல நீங்கள் உட்காந்துருக்கீங்க. சின்னதோ பெருசோ. இன்னொன்று நான் சொல்கிறேன் நம்ம தொழிலை பற்றி. இன்றைக்கி ஒரு கடைக்காரர், எங்கள் ஊரில் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் இருந்தது. இன்றைக்கி வியாபாரமே இல்லை. ஏன்னா ரிலையன்ஸ் மால் வந்துச்சு, பொத்திஸ் வந்துச்சு, நிறைய வந்துச்சு. இன்றைக்கி வியாபாரமே இல்லை. கிட்டத்தட்ட 18 சூப்பர் மார்க்கெட் இருந்த இடத்துல இன்றைக்கி 8 சூப்பர் மார்க்கெட்டு தான் இருக்குது எங்கள் ஊரில். 10 சூப்பர் மார்க்கெட்டு காணும். ஆனால் டிஸ்ட்ரிபியூஷன் தொழில் அப்படி இல்லை. அதாவது இன்றைக்கி நம்ம தெருவுலையே 5 பேர் வேணாலும் டிஸ்ட்ரிபியூஷன் ஆரம்பிக்கட்டுமே, 5 பேர் ஆரம்பிக்கட்டும் சார், உங்களுக்கு வியாபாரம் குறையுமா? நீங்கள் பண்ணுற கம்பெனி உங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். இதே ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறாரு, ஒரு ஸ்வீட்ஸ் பேக்கரி, அவர் அண்ணன் சொன்ன மாதிரி பேக்கரி ஸ்வீட் ஸ்டால் ஆரம்பிக்கிறாரு. ஜாங்கிரி இதை விட நல்லா போட்டால் எங்கே சார் போவான்? ஆனால் நமக்கு அப்படி இல்லைல்ல. நீங்கள் கோல்டு வின்னர் பண்ணீங்கன்னா நீங்கள் கோல்டு வின்னர் தான் பண்ணுவீங்க. நீங்கள் மிஸ்டர் கோல்டு பண்ணீங்கன்னா நீங்கள் மிஸ்டர் கோல்டு தான் பண்ணுவீங்க. மிஸ்டர் கோல்டுக்கான வியாபாரம், மிஸ்டர் கோல்டுக்கான முதலீடு மட்டும்தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. கோல்டு வின்னருக்கான வியாபாரம், கோல்டு வின்னருக்கான முதலீடு தான் அவர் பண்ண போகிறார். என்ன காசு போடுறீங்களோ அதுக்கான டேர்ன் ஓவர். இன்றைக்கி இந்த பிஸ்னஸில் இன்னொன்று சார், ஒருத்தர் தொழிலை விட்டு வெளியில் போகிறார், திரும்ப வந்து 1 கோடி ரூபா பண்ணுறாரு. நீங்கள் இன்னொரு வியாபாரத்தில் நடக்குமா? இன்னொரு தொழிலில் நடக்குமா? நடக்குமா சார்? கடை திறக்கிறீங்க, சூப்பராக பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. எப்போ எனக்கு பயங்கரம் போர் அடிச்சிச்சு, நான் ஒரு 2 வருஷம் ஃபாரின் போயிட்டு வந்து திரும்ப இந்த கடையை நடத்துகிறேன் அப்படின்னு 2 வருஷம் கழிச்சு வந்து திறந்தீங்கன்னா,
பால்ராஜ், நீங்க நடக்குமா நடக்குமாங்கும் போது அவ பூரா பேசாம இருக்கானா வேற ஏதோ உள்ள இருக்காளான்னு தெரியலையே. எதையாவது ஒண்ணு சொல்லுங்க, நடக்குமா அல்லது நடக்காதுன்னு சொல்லுங்க, அல்லது பேச்ச முடிங்கன்னாது சொல்லுங்க. கம்முன்னு இருந்தேன்னா இப்படி சொல்லுங்க.
அதாவது இந்த தொழிலில் மட்டும்தான் நம்ம தொழிலை வந்து பெருக்கவும் முடியும், சுருக்கவும் முடியும் சார். இன்றைக்கி நாளைக்கு நீங்கள் டேர்ன் ஓவரை ஏற்றணும், எனக்கு ஏர்னிங் கூட வேணும்னா நீங்கள் 4 கம்பெனி புதுசாக எடுத்தீங்கன்னா உங்களோட டேர்ன் ஓவர் பெருகும். வேண்டாப்பா நமக்கு ரிட்டையர்டு ஓகே போதும் இந்த ஸ்டேஜ். சுருக்கணும்னு நினச்சிங்கன்னா 4 கம்பெனியை விட்டிங்கன்னா என்ன ஆகும்? சுருங்கிரும். நஷ்டமடையாமல் சுருக்கவும் விரிக்கவும் முடிகிற ஒரே தொழில் எது? நம்ம தொழில் தான்.
இதே ஒரு ஃபேக்ட்ரி அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு எவ்வளோ வரும், கோடிக்கணக்கில் போட்டிருப்பான். அதை விடும்போது ஒன்றுக்கு பாதியாக தான் நம்ம என்ன பண்ணணும், விற்கிற மாதிரி இருக்கும். அந்த ஃபேக்ட்ரியை வாங்குறதுக்கு ஆள் வர மாட்டான், மிஷினை வாங்க. கடைசியில் காயலாங்கடையில் போட்டுற ஃபேக்ட்ரி இருக்குது. நம்மளுக்கு அப்படியா ஒரு பிரச்சனை இல்லாமல் ஒரு இன்னொன்று சொல்கிறேன், ஜிஎஸ்டின்னு போட்டு பயமுறுத்துனாங்க. எல்லாருக்கும் உள்ள ஜிஎஸ்டி தான். இருந்தாலும் நம்ம தொழிலில் என்ன பாதுகாப்பு இருக்குது அப்படின்னா நம்மளுடைய சங்கம். முந்தா நாள் எனக்கு ஒரு ரிட்டன் டேமேஜ் ஒரு 35,000 ரூபாய் நான் சென்னைக்கு அனுப்புகிறேன். ரிட்டன் டேமேஜை எப்படி அனுப்புவோம்? எக்ஸ்பைரி ஆனதுக்கப்புறம் லேட்டாகி தான் அனுப்புவோம். அதுக்கிடையில் அந்த சூப்பர் சைஸ் என்ன பண்ணியிருக்காரு, குடோனை மாற்றிட்டார். அது நமக்கு தெரியாது. நம்மளுக்கு எந்த இன்வாய்ஸ் வந்துச்சோ அதில் தான் நம்ம அனுப்புகிறோம். அப்போ அதே இன்வாய்ஸ் அட்ரஸ்லாம் நம்ம அனுப்பிச்சிட்டோம். அவர் செக் போஸ்ட்டில் வந்து அடித்து பார்த்துட்டு அட்ரஸ் சேஞ்சு, ஜிஎஸ்டியும் பேரும் மட்டும்தான் கரெக்டாக இருக்குது, அட்ரஸ் சேஞ்சு. உடனே 35,000 ரூபாய்க்கு 20,000 ரூபா பெனால்ட்டி போடு அப்படின்னு உடனே லாரி டிரைவர் அடிக்கிறான். அப்புறம் அப்படி பேசி பேசி நம்ம அக்கௌண்டன்ட் பேசியிருக்காரு, இல்லை 10,000 ரூபா பெனால்ட்டி, 5,000 ப்ளஸ் 5,000 அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை ஒரு 5,000 ரூபா கையில் கொடுத்துட்டு போச்சுல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு இந்த மேட்ரு தெரியாது, என் கவனத்துக்கு வந்துச்சு. அப்படியா, எங்கே? மெட்ராஸில். உடனே நான் சென்னை சங்க தலைவருக்கு அடிக்கிறேன் ஃபோனு. அவர்கிட்ட அடித்து, சார் இது மாதிரி வண்டி நிற்கிது. ஓ அப்படியா, ஒன்றும் இல்லை, யார் டிரைவர் நம்பர் சொல்லுங்கள். டிரைவர் உடனே அடித்து, சார் இந்த மாதிரி சங்கத்துலேருந்து பேசுகிறேன், நான் பிரசிடெண்ட்டு, இது மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சார் நான் வண்டியை விட்றேன்னு விட்டான்.
அப்ப கூட்டமைப்பு அவ்வளோ பலமா இருக்குன்னு சொல்ல வாரிய.
மிகப்பெரிய பலமாக இருக்குது சார்.
அது சொல்லுங்க.
உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்து வண்டியை விடுவிக்க முடியுதுன்னா அது இந்த சங்கம் இருக்கிறனால. எத்தனை பேருக்கு சார், எத்தனை தொழிலில் இந்த சங்கம் இருக்குது சொல்லுங்கள். தொழில் போட்டி கடுமையாக இருக்கும் மற்ற இடத்துல. நம்மளுக்கு தொழில் போட்டி இருக்கா நம்மளுக்குள்ள? பக்கத்தில் சார் ஒரு எங்கள் ஊரில் நாகர்கோயிலில் ஒரு கூரைக்குள்ளே 3 ஏஜென்சி இருக்குது சார். ஒரு கூரைக்குள்ளே 3 ஏஜென்சி இருக்குது. ஒரு பில்டிங்குள்ளே 3 ஏஜென்சி வச்சுருக்காங்க. எப்படி பண்ண முடியுது? வேறு தொழில் பண்ண முடியுமா? இன்றைக்கி நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, சார் என்கிட்ட 2 லட்ச ரூபா தான் இருக்குது, நான் 2 லட்ச ரூபாய்க்கு தொழில் பண்ண முடியும் இந்த இதில். சார் என்கிட்ட 2 கோடி ரூபா இருக்குது, 2 கோடி ரூபாய்க்கு தொழில் பண்ண முடியும் இதில். இன்னொன்று, கம்பெனிக்கார தூக்கிட்டா என்ன பண்ணுறது? இப்படி பயந்து பயந்து இருந்தால் தொழில் நடத்த முடியுமா? ஒரு கம்பெனி தான் இருக்கா உலகத்தில்? ஐயா நூற்றுக்கணக்கான கம்பெனி இருக்குது, நூற்றுக்கணக்கான கம்பெனி இருக்குது. 2005 நான் ஹல்திராம்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு மீட்டிங் போகிறோம் மகாபலிபுரத்தில், நான் இல்லைன்னு எல்லாரும் தான் போனோம். அப்போ வேனில் போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது அந்த இதில் மீட்டிங்கில் ஒருத்தர் கவுண்டர் கொடுக்குறாரு, ஒரு டிஸ்ட்ரிபியூட்ரு. அப்போ அதை வந்து அந்த ஏஎஸ்எம் வந்து சொல்கிறாரு, இது மாதிரி இனிமே நான் வந்து அந்த ஸ்டாகிஸ்ட்டை தூக்கிடுவேன், ஒரே செகண்ட், ஸ்டாகிஸ்ட்டை தூக்கிடுவேன். அப்போ தான் நான் நினச்சேன், நான் தொழிலுக்கு புதுசு, எனக்கு பெரிய அளவு அனுபவம் இல்லை. ஓ அப்போ தூக்கிடுவாங்களோ, அப்போ நம்மளையும் ஹல்திராம்ஸ் தூக்குனா என்ன பண்ணுறது? அடுத்த கம்பெனி எடுத்தேன். இப்படி அடுத்த கம்பெனி, அடுத்த கம்பெனி, அடுத்த கம்பெனின்னு பெருகினதுனால தான் சார் இன்றைக்கி என்கிட்ட இத்தனை கம்பெனி இருக்குது.
ஒரு கம்பெனியை நம்பி உட்காந்துருக்கவே கூடாது. இன்னொன்று நம்மளுக்கு சார், இன்னொன்று நம்ம வந்து பஸ்ஸு மாதிரி இருக்கும், அதுதானே பெஸ்ட்டு. நமக்கு எதுக்கு சார் அவன் பட்டயம் போட்டு கொடுக்கணும்? நம்ம தொழில் எதுக்கு பண்ணுறோம்? லாபத்துக்கு பண்ணுறோம். இந்த கம்பெனிக்கு நம்மளை எழுதி கொடுத்துருக்கா, உங்களுக்கு தேவையான சார் டேர்ன் ஓவர் தானே. இன்னொரு கம்பெனி எடுங்க, கம்பெனி என்ன வராமலா இருக்குது? இப்போ இன்றைக்கி ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு இங்கே எம்டி ட்ரேடர்ஸ் நம்ம அண்ணன் இருக்காங்க. இப்போ திருநெல்வேலியில் அவர் கவின்கேர் பண்ணிக்கிட்டு இருந்தார், ஒரு பெரிய டேர்ன் ஓவர் பண்ணார். கவின்கேர் எஸ்எஸ் கிடையாது, டைரெக்டாக பண்ண போகிறோம் அப்படின்னாங்க. அவர் ஓகே அப்படின்னாரு, டைரெக்டாக ஆக்குனாங்க. ஆனால் எஸ்எஸ் இல்லை. ஆனால் அதே டேர்ன் ஓவரை இப்போ கொண்டு வந்துட்டார். எப்படி கொண்டு வந்தார்? ஒரு கம்பெனி முடிஞ்சுச்சு, ஐயோ என் தொழில் முடிஞ்சுன்னு வீட்டுக்கு போனாரா? அதே டேர்ன் ஓவர் இன்னைக்கு கொண்டு வந்துட்டார் சார். 10 கம்பெனி எடுத்தார், வந்துருச்சு. இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. இதெல்லாம் ஆகும்னு பயமுறுத்துறாங்க. அப்படியெல்லாம் நம்பவே நம்பாதீங்க, இதெல்லாம் போய். நாங்கள் பேசுகிற மட்டும்தான் உண்மை. நன்றி, வணக்கம்.
அதே ஏ அப்பா, உத்தம புத்திர மாதிரி உண்மையை மட்டும் சொல்லிட்டு வந்துட்டாள் ஐயா. பொதுவா சேவகனா இருந்து நாங்க இளவரசன் ஆனோம். இல்லைங்க, இளவரசன் சேவகனா ஆகவே முடியாதுன்னு ராஜகோபால் சொன்னாரு. இல்லவே இல்லை, சேவகன் இளவரசன் ஆக முடியும், இளவரசன் சேவகமாக முடியும்ட்டு பால்ராஜ் பாயிண்ட வச்சுட்டாப்புல.